தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகர்களில் ஒருவரான சிம்பு அவர்கள் அவரோட நாற்பத்தெட்டாவது திரைப்படத்தை அஸ்வத் மாரிமுத்து அவர்களோட இயக்கத்தில் நடிக்க போறதா தகவல்கள் வெளியாகி இருந்தது. ஆனால் இடையில மணிரத்னம் அவர்களுடைய தக் லைஃப் படத்தில் அவர் கமிட் ஆகி அதில் மும்முரமாக நடிச்சு வந்துட்டு இருக்காரு. மறுபடியும் இது கெடலை இப்போ பார்க்கிங் படம் ரொம்ப பெரிய ஹிட் ஆனதால அந்த திரைப்படத்தோட இயக்குனரான ராம்குமார் அவர்கள் கூட சிம்பு அவர்கள் அடுத்த படம் பண்ண போறதா இப்போ பேச்சுக்கள் எழுந்திருக்கு. இதுல பிரச்சனை என்ன அப்படின்னா, அவர் அவருடைய அடுத்த படத்துக்கு ஐம்பது கோடி சம்பளமா கேட்கிறாரு. அது எப்படி கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி தயாரிப்பாளர்கள் மத்தியில சர்ச்சை எழுந்திருக்கு. சிம்பு அவர்களுடைய இந்த ஐம்பது கோடி சம்பளம் ஓகே அப்படின்னு தோணுதா இல்ல ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு தோணுதான்றதை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் சின்னத்திரை நடிகை சித்ரா அவர்கள் தற்கொலை பண்ணி இறந்து போனாங்க. இந்நிலையில அவங்களுடைய கணவர் மேலதான் சந்தேகம் இருக்குன்னு சொல்லி அவங்களுடைய கணவரையும் அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனாலும் அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜாமீன்ல வெளியே வந்துட்டாங்க. இது தொடர்ந்து சித்ரா அவர்களுடைய தகப்பனாருக்கு ரொம்ப பெரிய மன உளைச்சல் இருந்திருக்கு. நம்ம மகள் இப்படி இறந்து போயிட்டாங்க, இருந்தாலும் குற்றவாளி வந்து தப்பிச்சிட்டானே அப்படின்னு சொல்லி ரொம்ப மன உளைச்சல் இருந்த அவரு இன்னைக்கு சித்ரா அவர்களுடைய தந்தை காமராஜ் அவர்கள் அறுபத்தி நாலு வயசாகுது. காலையில அவங்களோட மனைவி அவங்களோட ரூம் கதவை தட்டி திறந்து பார்த்திருக்காங்க, திறக்கல. போலீஸை கூப்பிட்டு வந்து கதவு திறந்ததுல அவரு சித்ரா அவர்களுடைய துப்பட்டாவிலே வந்து தூக்கு போட்டு இறந்திருக்காரு.